ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது உங்கள் antony சேனல். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தில் நிறைய சிகப்பு சிகப்பாக பழங்கள் இருக்கிறத பார்த்தேன். அது பழங்களா என்னன்னு எனக்கே தெரியல, நீங்களே பாருங்கள். நாங்கள் திருவண்ணாமலை போகிற வழியில் ஒரு நாட்டு அத்தி மரத்தை பார்த்தோம். இந்த மரம் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க மரத்தில் உள்ள மரத்துலையும் இப்படி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக அது பழம்னு நினச்சி போய் பார்த்தோம். அத்தி மரத்தில் எப்பவுமே பழம் வந்து அந்த கிளைகளில் தானே இருக்கும். ஆனால் இந்த சிகப்பு சிகப்பாக இருக்கிற அந்த பழங்கள் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த இலைகள் மேலே இருக்கிறத நான் கவனித்தேன். நான் இது என்ன, இது பழமா என்னன்னு நிஜமாவே தெரியல. அப்புறமா எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டால், இது பழம் கிடையாது, இதோட மரத்தோட சத்து குறைபாடுனால இது மாதிரி வருதா என்னன்னு எனக்கும் தெரியல, ஆனால் கண்டிப்பாக இது பழங்கள் மட்டும் கிடையாதுன்னு உறுதியாக சொன்னார். உண்மையாகவே மரம் ஃபுல்லாக பார்க்க சிகப்பு சிகப்பாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த இலைகள் மேலே பாருங்களேன், முட்டு முட்டையா முட்டை முட்டையா எப்படி இருக்குது. அது சரி எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு சிலதெல்லாம் வந்து உடச்சி வேற பார்த்தேன். நான் அது கையை வச்சு உடச்சி பார்த்தேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இதை போட்டிருப்பேன், ஆனால் வாய்ஸ் கொடுக்காம நான் போட்டிருப்பேன். நான் இந்த மாதிரி மரங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது என்ன, எந்த ப்ராப்ளத்தினால இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையாகவே இதை மாதிரி நானும் ஒரு கிராமத்து வாசி தான், ஆனால் முதல் முறையாக இந்த மாதிரி நான் பார்க்குறேன். காடுகளில் உள்ள அத்தி மரத்தில் உள்ள பழங்கள்லாம் சாப்பிட்ருக்கேன். இயற்கையாகவே ரொம்ப நேச்சுரலாக அது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, சத்துக்கள் நிறைந்த பழம் கூட. அந்த அத்தி பழத்தில் பொதுவாக வந்து உள்ள பூச்சிகள்லாம் நிறையா இருக்கும், நான் கவனிச்சிருக்கேன். ஆனால் இது பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. கடவுள் படைப்பில் எவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அதை கட் பண்ணி காமிக்கிறேன், உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு பூச்சி இருக்கிறத பார்த்தேன். அத்தி பழத்தில் எப்போவுமே இயல்பாக ஒரு பூச்சிக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதில் பூச்சிகள் இருக்கிறத கவனிச்சேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ பார்த்தா மறக்காமல் சொல்லுங்கள்.